ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே 2 நாளாக எதுவும் வீடியோ போடலைங்க. எல்லாம் உடம்பு சரியில்லை, அதனால எதுவும் கேட்குதான்னு தெரியல. 2 நாளாக உடம்பு சரியில்லைனால எங்களுக்கு பாப்பாவுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால எதுவும் வீடியோ போட முடியல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, குரல் கொஞ்சம் வெளியில் தெரியுது. அதனால் இப்போ இன்றைக்கி சின்னதாக ஒரு வீடியோ போட்டுக்கோம். நைட்டுக்கு டிஃபன் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. கிச்சடி ரவா சேமியா வச்சு கிச்சடி பண்ணலான் இருக்குங்க. அது எப்படி செய்கிறதுன்னு காட்டு பார்க்கலாங்க வாங்க. அது ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கேங்க. ரவா வறுத்துக்கலாம் முத. ரவா ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாங்க. மீடியமாக நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப செவ செவன்னு வறுக்க வேண்டாம். மீடியமாக கொஞ்சம் தானதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. சவுண்டு வரலன்னா கொஞ்சம் மன்னிக்கணும். வறுக்கட்டும், கொஞ்சம் வறுக்கணும். மாதிரி பொறு பொறு பொருன்னு உழுகிற அளவுக்கு நம்ம வறுத்தா போதுங்க. ரொம்ப செவத்து போயிட்டுனா ரவாக்கு கிச்சடிக்கு கலர் இல்லாமல் போயிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி வறுத்து எடுத்தா போதும். இதிலே நம்ம கிச்சடிக்கு தாளிச்சு விட்டுறலாம். வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன் ரவாக்கு ஊற்றுறதுக்கு. கடுகு போட்டு நல்லா சூடு இருக்குது ரவா வறுத்தோம்ல.
கடுகு போட்டுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாங்க. அதுக்கு கிச்சடிக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா எடுத்துருக்கோங்க. 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு வேறு எந்த மிளகும் சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகா, இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி நிறைய எடுத்துக்கோங்க. ரவா போடுறதுனால இஞ்சி நமக்கு நிறைய தேவைப்படும். இஞ்சி, கருவேப்பிலை, கருவேப்பிலை, இதுக்கு வந்து தக்காளி ஒன்று எடுத்துக்கலாங்க. புளிப்பு ரொம்ப வேண்டாம், கிச்சடிக்கு வந்து புளிப்பு ரொம்ப தேவையில்லை. தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, க்ரீன் பீஸு வேண்டாம், நீங்கள் போடுறவங்க போட்டுக்கோங்க. க்ரீன்ஸு, கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட்டு சேமியா, ஒரு பேக்கெட்டு சேமியா, ரவா 50 கிராம் எடுத்திருக்கேன். நிறைய இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வதங்கட்டும். இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கேரட்டு பீன்ஸு, வெங்காயம் வதங்கினோடனே கேரட்டு பீன்ஸு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் அப்படியே வதங்கினோடனே நமக்கு இது தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் வெளியே நல்லா பனி பெய்யுதுங்க. பனி தட்டுப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எல்லோரும் குழந்தைங்கள பத்திரமா வச்சுக்கோங்க. எல்லாம் குல்லாலாம் போட்டு விடுங்க, சொட்டர் போட்டு விடுங்க. எங்களாலே தாங்க முடியல. வெளியில் சொட்டர் வந்து பயங்கர பனியாக இருக்குது. எல்லாம் சளி பிடிச்சி இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. தொண்டையெல்லாம் கட்டி பிடிச்சி பேசுகிறதுக்கே எல்லாம் சவுண்டு வர்றதில்லை. நீங்கள்லாம் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் பத்திரமா, நீங்களும் பத்திரமா இருங்க. வெளியில் பனியில் ரொம்ப சுத்த வேண்டாம். மஞ்சள் தூளெல்லாம் போட்டாச்சு. நம்ம இனி உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இது காய்க்கு உப்பு ரவைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து. நம்ம இதுலேயும் கொத்தமல்லி தலையும் போட்டு வதக்கிக்கலாங்க. நான் ஏற்கனவே வெந்நீர் வந்து கொதிச்சு வச்சுருக்கேன். இந்த அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். நான் இந்த சொம்புக்கு 1.25 சொம்பு ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ போடுமோ, நீங்கள் உங்களுக்கு தண்ணி பாகம் கரெக்டாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்படியே கொதிக்கட்டும். அந்த கேரட்டும் கொதியில் எப்படி எண்ணெயிலையும் கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ தண்ணியில் ஒரு கொதி வந்தோன்னே கொஞ்சம் வெந்துடும். அதில் சேர்ந்து கொஞ்சம் மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மொதல் ரவா போட்டுடலாம். உடனே நம்ம கொட்டக்கூடாது. இந்த ரவை அப்படி போட்டு மொதல் அப்படியே கிண்டிடலாம். இல்லைன்னா ஒரு பக்கம் அப்படியே இந்த ரவை கட்டி பிடிச்சிரும். போட்டுங்களா? ஏச்சா நீ சேமியா வந்து இப்படி போட்டுக்கலாம். கொஞ்சமாக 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 போட்டு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டுட்டு இது கரெக்டாக இருக்கும். தண்ணி நமக்கு ரவை வேகறக்கும் இருக்கும்.
பொறு பொறுன்னு இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சு சிம்மில் கொஞ்சம் இருக்கட்டும். சிம்மில் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஏன்னா தண்ணி நமக்கு அதெல்லாம் கரெக்டாக தான் ஊற்றிருக்கோம். நீ கொஞ்சம் சிம்மில் அப்படியே மூடி வச்சுட்டுனா நல்லா பொறு பொறுன்னு வரும். கொதிய மூடி வச்சு கிச்சடி நல்லா வெந்துருச்சுங்க. கிச்சடி ரெடி. இதில் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றினா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு சளி பிடிச்சி வாசனையே தெரியல, இருந்தாலும் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கிச்சடி. கிச்சடி ரெடி. தட்டில் போட்டு ரவா கிச்சடி, ரவாசேமியா கிச்சடி, ரவாசேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சிம்பிள் அரிசி தான், நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக பிடிக்கும். டேஸ்ட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. வாய்க்கு ஒன்றும் தெரியல. எல்லோரும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.